அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். கேதுவுடன் லக்னம் லக்னாதிபதி ஐந்து ஒன்பது பாவாதிபதிகள், இதை பற்றி நம்ம பேசலாம். பொதுவாக எந்த ஒரு ஜாதகத்திலையுமே கேது வந்து லக்னத்தோடவோ லக்னாதிபதியோடவோ சேர்ந்திருந்தால் அந்த ஜாதகர் இயல்பாகவே ஒரு ரிசர்வ் டைப்பாக தான் இருப்பார். ஆன்மீகத்தில் அதிக நாட்டமுடையவராக இருப்பார், மௌனியாக இருப்பார், யாரோடமும் ஜோவியலாக இருக்க மாட்டார். தானுண்டு தன் வேலையுண்டு அப்படிங்கிற ஒரு ரிசர்வ் டைப் கேரக்டர் தான் கேது லக்னம் லக்னாதிபதியோட தொடர்பு ஏற்பட்டார். அத்துடன் ஐந்து ஒன்பது பாவங்களும் கேதுவுடன் தொடர்பு ஏற்பட்டால் ஜாதகர் முழுக்க முழுக்க ஆன்மீகத்தில் நாட்டம் இருக்கும் என்பதில் கொஞ்சம் கூட மாற்று கருத்தே கிடையாது. காலம் முழுக்க ஜாதகர் ஆன்மீகத்தில், அறநெறியில், அறவரியில், தர்மம், நீதி, நேர்மை, நியாயம் இந்த வகைகளில் முழு மூச்சுடன் ஈடுபாட்டுடன் இருப்பார். இதிலிருந்து ஜாதகரை பிரிக்க முடியாது. இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல். நன்றி, வணக்கம்.